Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். ஒரு சினிமா ரசிகையாக இன்று உங்களுடன் நான். ரொம்ப நாள் ஆயிடுச்சு சினிமா ரசிகையாக உங்களை சந்திச்சு, அதுவும் வீடியோவில் வராமல் ஆடியோவில் வந்திருக்கிறேன். சீக்கிரமாக வீடியோவில் வர ஆரம்பிக்க போகிறேன். இப்போ எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த புது படமும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் வந்த விசு அவர்கள் இயக்கிய அவள் சுமங்கலிதான் திரைப்படம். கார்த்திக் இளவரசி கதாநாயகன் கதாநாயகி, கே ஆர் விஜயா விசுக்கு இணையாக நடிச்சிருப்பாங்க. இன்னும் சந்திரசேகர் அவர்கள் இருக்கிறாங்க. இப்படி துணை கதாபாத்திரங்கள் எல்லாம் இருக்கிறாங்க. சரி, இந்த படத்தை பற்றி இப்போ என்ன அவசியம் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவசியம் நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன் இந்த தலைப்பில் பேசணும் அப்படின்ட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில படங்கள் இல்லை சில தொடர்கள் பார்க்கும் பொழுது நம்ம என்ன நினைப்போம், ச்சே படம் ஃபுல்லாக நல்லா போச்சுங்க, அந்த கடைசி சீன் கிளைமாக்ஸில் கொண்டு வந்து சொதப்பிட்டாங்கங்க, ஏன்னா படம் வந்து இப்படி தான் எடுக்கணும்னு நினைக்காமே வந்திருப்பாங்களோ அப்படின்லாம் சில படங்களை நினைப்போம். அப்படிப்பட்ட ஒரு திரைப்படம் தான் அவள் சுமங்கலி தான் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இது எப்போ இருந்தே நான் இந்த கருத்தை நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், நம்ம நேயர்களிடம் சொன்னதில்லை. அதை பற்றி பேச தான் நான் வந்திருக்கிறேன். அப்படி என்னங்கிறீங்களா, அவள் சுமங்கலி தான் அப்படிங்கிற பேரை மாற்றிருக்கலாம் இவங்க இப்படி படம் முடிக்கிறது அப்படிங்கிறதுக்காக. இருந்தாலும் ஏன் அப்படின்னு என்னுடைய வருத்தம் என்னங்கிறத நான் இப்போ பதிவு செய்கிறேன். இந்த படம் தொடக்கத்தில் விசு அவர்கள் தன்னுடைய மகள் இளவரசிக்கு வரன் பார்க்கறதுல தான் ஆரம்பிக்குது. நல்லா இருக்கும் ஒவ்வொரு காட்சியும் ஒரு செதுக்கப்பட்ட காட்சியாக, ஒரு கூட்டு குடும்ப காட்சியாக. எண்பதுகளில் ஒரு மருமகன் தேடும்போது எப்படி தேடுவாங்க, தன்னுடைய பொண்ணுக்கு மணமகன் தேடும்போது எப்படி தேடுவாங்க, எப்படிப்பட்ட குடும்பம் இருக்கணும்னு நினைப்பாங்க, அதெல்லாம் ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க கார்த்திக்கும் அவங்களுடைய நண்பர் சந்திரசேகர், அவங்க தங்கச்சி, இவங்க மூணு பேரும் தான் ஒரே வீட்டில் இருப்பாங்க. இத்தனைக்கும் மாற்று மதத்தினர் இருவரும். அப்போ அந்த வீட்டில் பெண் கொடுக்கறதுக்கு இவங்க சம்மதித்து பெண் கொடுக்குறாங்க. ரொம்ப இல்லை கார்த்திக் அவர்கள் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. இவங்க வாரம் வாரம் வராங்க. சனி ஞாயிறு ஆச்சுன்னா இவங்க வந்து பார்த்துட்டு பெண்ணு வீட்டில் இருந்துட்டு போகிறாங்க. கார்த்திக் அவர்களுடைய செல்வ நிலையை பார்க்கும்பொழுது இவங்க பொருளாதாரத்தில் குறைஞ்சிருந்தாலும் மாமனார் மாமியார் எல்லாம் ரொம்ப அருமையாக நடத்துகிறாங்க, பொண்டாட்டி அருமையாக நடத்துகிறாங்க, எல்லாம் நல்லபடியாக போகுதுங்க. அப்படியே ஒரு குடும்ப சித்திரம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் எண்பதுகளில். இன்றைக்கு நீங்கள் போய் பார்த்தாலும் ரொம்ப அருமையான படம் தான். ஆனால் எந்த இடத்துல இடிக்குது அப்படின்னா கிளைமாக்ஸ் தான் இடிக்குது. கிளைமாக்ஸில் இளவரசி அவர்கள் இறந்துடுவாங்க. அதுவும் தற்கொலை செஞ்சுக்கிட்டு இறந்துடுறாங்க. ஏன் அப்படின்னு காரணம் கேட்டிங்கன்னா, கிளைமாக்ஸுக்கு கொஞ்சம் முன்னாடியே என்ன ஆகும் அப்படின்னா, கார்த்திக் அவர்களுக்கு ஒரு வியாதி வந்திருக்கிறதாகவும் அவங்க இறந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறதும் அவங்க ட்ரீட்மெண்ட் இருக்கிற சந்தேகம்னு சொல்கிறாங்க. அந்த ச சந்தேகத்தை ஆனால் வந்து படிப்படியாக ஒவ்வொருத்தராக கடைசியில் இளவரசிக்கும் தெரிஞ்சிடுது, தன் அவருடைய மனைவிக்கும் தெரிஞ்சிடுது, இந்த மாதிரி அவருக்கு ஒரு வியாதி இருக்குது, அவர் இறக்க இறந்துடுவார் அப்படின்ட்டு. அப்போ அவங்க என்ன முடிவு எடுத்துடுறாங்க, நான் சுமங்கலியாக தான் இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தற்கொலை செஞ்சுட்டு இறந்துடுறாங்க. இந்த முடிவை எடுத்துக்கிறதுங்கிறது எனக்கு எதுக்கு இப்படி ஒரு கதை கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. சுமங்கலியாக இறக்கணும் அப்படிங்கிறத, அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மனைவியும் தன் கணவன் இறப்பதற்கு முன்னால் தான் இறந்துடணும். அது சுமங்கலிங்கிற ஒரு பதவியை தவிர்த்து அவர் இல்லாத வாழ்க்கையை எப்படி வாழ்வது அப்படின்னு நினச்சி அப்படி நினைப்பாங்க. அதே மாதிரி மனைவி இல்லாத வாழ்க்கையை எப்படி வாழ்வது அப்படின்னு கணவனும் மனைவி இறப்பதற்கு முன்னாடியே நாம் இறந்து விடணும்னு நினைப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் இருவரும் ஒன்றாக இறக்கணும்னு கூட நிறைய பேர் நினைக்கலாம். அப்படி வந்த படம் தீர்க்க சுமங்கலி கூட இருக்குது. ஆனால் அதுக்காக அவர் இறந்துடுறாங்க ஒன்று. இன்னொன்று, இவங்க இறந்துடுறாங்க, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு அவர் வெளிநாட்டுக்கு போயிடுறாரு கார்த்திக். அவர் இறக்குறது இல்லை முடிவில், அவர் வெளிநாட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு உயிரோடு வருவார் அப்படிங்கிற மாதிரி தான் முடிச்சிடுறாங்க. இவ்வளோ அருமையான கதையை கொண்டு வந்து அவங்க தற்கொலை பண்ணிட்டு சா சாகிற மாதிரி ஏன் முடிக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு புரியல. எதுக்காக அவள் சுமங்கலி தான் அப்படின்னு ஒரு பெயரை வச்சதுக்காக இப்படி முடிச்சாங்களா, இல்லை இதன் மூலமாக என்ன கருத்தை அவங்க சமுதாயத்துக்கு சொல்ல விரும்பினாங்க? எல்லாமே நல்லவர்களாக இருந்தும் ஒரு நல்ல வாழ்க்கை அமைந்தும் நல்ல உறவினர்கள் இருந்தும் அந்த வாழ்க்கையை வாழ முடியாமல் அவள் தற்கொலை செய்து கொண்டு இறக்குற மாதிரி ஏன் வைக்க வேண்டும் அந்த கதையை அப்படிங்கிறது எனக்கு அந்த படத்தை பார்த்ததிலிருந்து ஒரு கன்ஃபியூஷன். அதை சொல்வதற்கு வாய்ப்பு எனக்கு தளம் இருந்தும் இன்றைக்கு தான் அந்த பதிவை சொல்லணுங்கிற ஒரு அமைஞ்சிருக்குன்னு நினச்சிக்கலாம். என்னுடைய கேள்வியையும் நான் கேட்டுட்டேன், ஏன் அப்படி அந்த படத்தை முடித்தாங்க, அந்த முடிவை என்னால் ஏற்றுக்க முடியல, படத்தின் பேரை வேணால் மாற்றிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இன்றைய மனநிலையும் அதுதான். சில படங்கள் கதைகள் இதெல்லாம் என்னாகும், வயதிற்கு ஏற்றாற் போல் அந்த இது மாறும். நீங்கள் பத்து வயசில் ஒரு கதையை படிச்சீங்க, ஒரு படத்தை பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருக்கிற மனோபாவத்துக்கு நீங்கள் ஒரு கருத்துக்கு வருவீங்க. ஆனால் ஒரு இருபது வயசில் பார்க்கும்போது ஒரு கருத்துக்கு வருவீங்க, அதே கதை அதே படம். அதே ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசில் பார்க்கும்போது ஒரு கருத்து மனநிலை வரும். ஒரு ஐம்பது அறுபது அப்படி ஒவ்வொரு வயது ஏற ஏற ஒரு அந்த கதையை படிக்கும்பொழுது நமக்குள் வருகின்ற தாக்கமும் அந்த படத்தை பார்க்கும்போது வருகின்ற தாக்கமும் நிச்சயமாக மாறுபடும், அந்த வயதுக்கு ஏற்க அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் இந்த அவள் சுமங்கலி தான் படம் வரும் வந்தப்ப பார்த்ததிலிருந்து எனக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரே கருத்து தான், ஏன் இந்த படத்துக்கு பேர் வச்சதுனால அப்படி முடிச்சிட்டாங்களா, எதுக்கு இவ்வளோ ஒரு முடிவு இப்படி எடுத்துகிட்டு வரணுங்கிறது தான். நேயர்களாகிய உங்களுக்கு தெரிந்திருந்தால் நீங்களாவது சொல்லுங்கள், ஏன்பா இப்படி முடித்தாங்க சொல்லுங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.